இப்ப பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இந்த அதா திருமணத்துடைய இலக்குகள்ல இந்த செலவீனங்கள் என்கின்ற ஒரு இலக்கும் பிறரை கவனித்தல் என்ற இலக்கும் இருக்கின்ற நான் சொன்னேனே. திருமணத்துல வந்து தன்னை மனைவி பிள்ளைகளுக்கு செலவழித்தல் என்பது மட்டுமல்ல, சில பொழுதுகளை தாய் தந்தையை பார்க்கணும் என்ற ஒரு இலக்கு இருக்கும், மனைவியுடைய தாய் தந்தையை பார்க்கணும் என்ற ஒரு இலக்கு வரலாம். சரியா? நிபந்தனையா போட்டா நிபந்தனை, அப்படி இல்லாட்டி அந்த இலக்கு என்ன செய்யலாம், வரலாம். அதே போல என்ன சகோதர சகோதரிகளை பார்க்கணும் இலக்கு என்ன செய்யலாம், திருமணத்துல வரலாம். அதற்காக வேண்டியும் திருமணத்தில் இலக்கு. அதெல்லாம் சொன்னா அந்த செலவழித்தல் என்ற இலக்கு திருமணத்துல என்ன செய்யும், இருக்கும். அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா புகார்ல வரக்கூடிய செய்தி எங்களுக்கு எல்லாம் தெரியும், ஜாபிர் ரலியல்லாஹு செய்தி. ஜாபிர் ரலியல்லாஹு ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு திரும்பி வர டைம்ல அவரோட ஒட்டகம் என்ன செய்யுது, மெது மெதுவா போகுது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன, அதாவது அந்த ஒட்டகத்தை தாண்ட அதாவது ஒரு கையில இருந்த ஒரு தடியால் என்ன செய்றாங்க, அதை எழுப்பி விடுறாங்க. அப்ப பின்னர் ஜாபிர் அவங்களை ஏற சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹி அப்ப அதாவது உம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு என்ன அந்த ஒட்டகத்தை தடுத்து கொண்டு அவ்வளவு வேகமா அந்த ஒட்டகம் என்ன செஞ்சு, ரசூல் அப்படி சொன்ன பிறகு அந்த ஒட்டகம் வந்து அவ்வளவு வேகமா போச்சு. நான் தடுத்து தடுத்து என்ன செஞ்சேன், போய் கொண்டிருந்தேன். அப்ப ரசூல் அவங்க ஒரு பேச்சு கேட்கிறாங்க, என்ன அதாவது திருமணம் முடிச்சிங்களான்னு கேட்க அவர் ஆமன்றார். அப்ப கன்னி பெண்ணா நீங்க விதவையை திருமணம் முடிச்சிங்களா, இல்ல நான் வந்து என்ன செஞ்சேன் ஒரு அதாவது விதவையை தான் திருமணம் முடித்தேன் அப்படின்னு சொன்ன டைம்ல நீங்க ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சிக்கலாமே, நீங்களும் அவளும் பெண்ணும் விளையாடி கொண்டிருந்திருக்கலாமே அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கு பின்னால வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்ல, இல்ல அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வந்து என்ன சகோதரிகள் இருக்கிறாங்க. ஒரு அறிவிப்புல ஒன்பது சகோதரிகள் இருக்கிறாங்க. திருமணத்துல இலக்குகள்ல இது ஒன்று பேர். சரியா? கன்னி பெண்ணை முடித்திருக்கலாமேன்னு சொன்ன நேரத்துல அவர் சொல்ற, எனக்கு ஒன்பது சகோதரிகள் இருக்கிறாங்க, எனவே நான் வந்து ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க நினைச்சேன்னு சொன்னா அந்த ஒன்பது சகோதரிகளுக்கும் தலைமுடி வாரி விட்டு அவர்களை நிர்வாகம் செய்து அவர்களை ஒழுக்கப்படுத்தி அவர்களுக்கு கற்பிக்கின்றேன்னு வருது. நாலு வார்த்தை வருது. ஒன்று தலைமுடி வாரி விடுதல், இரண்டு அவர்களை நிர்வகித்தல், இன்னொன்று அவர்களை ஒழுக்கப்படுத்தல், இன்னொன்று அவர்களை கற்பித்தல். அந்த வார்த்தையில ஒழுக்கப்படுத்தல் முக்கியம், ததீப் அதான் ஆளுமை வளர்க்கிறது, தாலீம் கற்பித்தலும் என்ன முக்கியம். இதையும் செஞ்சு அவங்கள உடல் ரீதியாகவும் கவனிக்கக்கூடிய ஒரு பெண்ணை நான் திருமணம் முடிக்க நினைத்தேன் அப்படின்றான். இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நம்மளா ஒரு அதுக்காக நீ நினைச்சு ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறது இல்லை. நான் உன்னை என்னத்துக்கு முடிச்சேன்னு சொன்னா இந்த ஒன்பது சகோதரிகளை பார்க்கத்தான் முடிச்சேன்னு சொன்னா இது பிழை. நீ நினைச்சு நினைச்சாலும் முடிப்ப, ஏன்னா மனைவிக்கு அந்த இலக்கு இருக்கணுமே. அப்ப மனைவி அப்படி ஒன்றும் பெண்ணை முடிக்கிறதா இருந்தா அது அக்கதினிக்கால தெளிவா சொல்லப்படும். இந்த இலக்குக்காகத்தான் நான் முடிக்கிறேன், நீங்க விருப்பம் பண்ணாதான் என்ன செய்யலாம், அந்த திருமணத்தை முடிக்கலாம், இதுதான் என்னுடைய நிபந்தனை. அந்த நிபந்தனையின் பேர்ல தான் அதை என்ன செய்யணும், அதை உடன்படுத்தப்படும். இல்லாட்டி அந்த பெண்ணுக்கு கடமை அதுல என்ன இல்ல. இப்படி அவங்க திருமணம் முடிச்சேன்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க இப்ப போகிறீங்க, நீங்க போனீங்கன்னா ஃபல் கைச அல் கைச அல் கைச அல் கைசனா அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் ஊட்டுறாங்க, முறையாக மனைவியோடு குடும்ப வாழ்வில் ஈடுபட்டு குழந்தையை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க சொன்னார்கள் அப்படின்ற செய்தி வருது. அப்ப ரசூலா கேட்கிறாங்க, நீங்க இந்த ஒட்டகத்தை விற்பீங்களான்னு கேட்கிறாங்க, இந்த ஒட்டகத்தை விற்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. இந்த செய்தி இவளோட தான் நம்ம பார்த்திப்போம். பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யணும் ரசூலுல்லாஹ் துஆ கேட்டது. அதுக்கு அடுத்து என்னன்னா, இந்த ஒட்டகத்தை விற்கிறீங்களான்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, ஆமா அல்லாஹ் விற்கிறேன் நான். ரசூலுல்லாஹ் கேட்டா விற்கிறேன்ட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்துல இருந்து என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ஊக்கியாவுக்கு அதை வாங்கிக்கிறாங்க. ஒரு ஊக்கியானா நூத்தி பத்தொன்பது கிரேப்.
அஞ்சு ஊக்கியால ஜக்காத்து கடமை ஆகும். அஞ்சு ஊக்கியா இருந்தா ஜக்காத்து கடமை. அஞ்சு ஊக்கியான்றது இருநூறு திர்ஹம், இருநூறு திர்ஹம். அப்போ ஒரு ஊக்கியா எத்தனை? நாற்பது திர்ஹம், நாற்பது திர்ஹம் கிட்டத்தட்ட நூத்தி பத்தொன்பது கிராம். ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு வெள்ளி கிராம் இருந்தா ஜக்காத்து கடமை. ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு வெள்ளி கிராம் இருந்தா ஜக்காத்து என்ன கடமை. எப்படி எண்பத்தஞ்சு கிராம் இருந்தா தங்கம் நம்ம கடமை ஆயிரும்னு சொல்றோமோ அதே மாதிரி என்ன இது வந்து ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிராம் இருந்தா வெள்ளியில ஜக்காத்து கடமை. காரணம் அஞ்சு ஊக்கியான்றாங்க. ஒரு ஊக்கியா வந்து நூத்தி பத்தொன்பது, நூத்தி பத்தொன்பது கிராமுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு வெள்ளி கிராமுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அதை விற்கிறாங்க. அப்போ வித்துட்டு ஆமன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஊருக்கு போகும் வரைக்கும் அது உங்களுக்கு தான் அப்படின்றாங்க. விலை பேசிட்டாங்க, ஊருக்கு போகும் வரைக்கும் உங்களுக்கு தான். பணத்தை ரசூலா கொடுக்கல, வாங்கிட்டாங்க ரசூலாங்க. ஆனா அது நிபந்தனை என்ன, ஊருக்கு போய் வரைக்கும் வண்டி என்ன உங்களோட தான் அப்படின்னு ரசூலாங்க வச்சுட்டாங்க. அதுக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க வந்துட்டாங்க. அதுக்கு பின்னால ஜாபீர்லாம் லேட் ஆகி வராங்க. அப்ப ரசூலாங்க கேட்கிறேன், எப்பயா வந்தீங்கன்னு கேட்கறாங்க. ஆமான்றாங்க. அப்ப ரசூலாங்க சொல்றாங்க என்ன, இந்த வண்டியை வாசல்ல விட்டுட்டு ரெண்டரை காத்து தொழுங்கன்றாங்க. பிரயாணத்துல வந்தீங்கன்னா என்ன ரெண்டரை காத்து தொழுங்கன்றாங்க. அப்போ அவர் நான் நான் நுழைந்தேன், ரெண்டரை காத்து என்ன செஞ்சேன், நான் தொழுந்தேன். அப்புறம் பிலாலை கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க, இவருக்கு ஊக்கியா ஒன்று நிறுத்தி கொடுங்கன்னா அவர் அதாவது நூத்தி பத்து ஒன்பது கிராம் என்ன வெள்ளி அளவுக்கு நிறுத்தி என்ன செய்யறாங்க, இவர்ட கையில, அதாவது ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு கையில என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. அர்ஜஹ லி ஃபில் மீசான், மீசான் என்ன கொஞ்சம் கூடவே நிறுத்தாங்க. அதாவது ரசூலாங்க அர்ஜஹனா அது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் கூட அந்த அளவுக்கு நிறுத்தாங்க. நான் அதை பெற்றுக்கொண்டு வாகனத்தை விட்டுட்டு நான் என்ன செய்யறேன், நான் போறேன். நான் போன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜாபீர் எனக்கு கூப்பிடுங்க. நான் ஜாபீரை கூப்பிடுங்க. நான் அப்ப ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குல்து அல் ஆன யருத்து அலையல் ஜமல், இப்ப ஒட்டகத்தை திருப்பி தருவாரு அப்படின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் நடந்து கொள்வாங்கன்னு அந்த உயர்ந்த பண்பை எப்படி விளங்கி கொள்றாங்க. ரசூலாங்க வாங்குற மாதிரி வாங்குவாங்க, பணத்தையும் தந்துருவாங்க, வியாபாரத்தை முடிப்பாங்க, திருப்பி என்ன செய்வாங்க, அதை நம்மள கையில அதை ஒரு கௌரவமான ஒரு அம்சமாக ரசூலா நடந்து கொள்றதுக்கு இப்படி செய்வாங்கன்றதுனால ரசூலாங்க வாங்கன்னு சொன்ன உடனேயே இப்போ ஒட்டகத்தை என்ன செய்வாரு, திருப்பி தருவாரு அப்படின்னு என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு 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 அந்த ரசூலாங்களை பற்றி ஒரு புரிதல் எவ்வளவு எனக்கு ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் நபிகளார்னு அவ்வளவு செய்தி என்ன செய்யலாம் நம்ம பேசுற அளவுக்கு இருக்குது. இப்ப வலம் யகுன் ஷைஉன் அப்கத இலைய மின்ஹு, அதாவது ரசூலாங்க இப்ப திருப்பி தாரத போல எனக்கு வெறுப்பான ஒரு விஷயம் இருக்கல. என்ன காரணம்னு சொன்னா வியாபாரம் நடந்து முடிஞ்சது, திருப்பி ரசூலாங்க அப்படி தருவாங்க. ஏன்னா ரசூலாங்க விரும்பி எடுத்தது, எனக்கு பணம் தந்த ரசூலாங்கிட்டே இருக்கணும் தான் நான் என்ன செய்வேன், ஆசைப்படுவேன். ரசூலா சொல்றா, ஹுத் ஜமலக் வலக்க தமனுஹு, ஒட்டகத்தை நீங்களே வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதனுடைய கூலி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது ஒரு அழகான ஒரு படிப்பினையான ஒரு செய்தி என்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
இந்த மாதிரியான ஒரு நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க. இப்ப இந்த செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒன்பது சகோதரிகளை பார்ப்பதற்காக திருமணம் என்ன செய்றாங்க, முடிக்கிறாங்க. ரசூலாங்க பரக்கச் செய், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானான்னு சொல்லிட்டு ரசூலாங்க உதவி செய்யறாங்க. நம்ம எப்படி சொன்னோம், பாரக்கல்லாஹு லக என்று பரக்கத்துக்கு எந்த வழி நம்ம செஞ்சு கொடுக்கறது வழிடா. குடும்பத்துல என்ன இருந்தாலும் பாரக்கல்லாஹ், இவர் வந்ததுல இருந்து பாரக்கல்லாஹு லக மட்டும் தான் என்ன செய்யறாரு சொல்றாரே தவிர எதுவும் குடும்ப ரீதியா ஒரு சப்போர்ட் பண்ணதில்லை. சகோதரிக்கு, சகோதரர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, குடும்பத்தார் எல்லாம் என்னது, துவாவும் ரசூலாங்க செய்யறாங்க. தன்னால என்ன அ- அதாவது செய்ய முடியுமோ அதையும் என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் பார்க்கிறோம்.